கை கால் எரிச்சல்ல, இந்த முட்டி மூட்டுக்கு மூட்டு இடுப்பு வலி எல்லாம் இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம் பழைய மாதிரி இருக்கு.
நல்லா பழைய மாதிரி இருக்குங்க. உடம்பு இப்போ ஒரு ஆள் வேலை செய்கிற வேலை, ஒரு ஆள் வேலை செய்யும்போது வந்து அசதியாக இருக்கும். இப்போ ரெண்டு ஆள் வேலையை நான் ஒரே ஆள் செஞ்சிடுறேன்.
Okay okay. அந்த
அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இவர் அனலைஸ் பண்ணோம், எதனால் இவருக்கு வந்து மெட்டபாலிக் ப்ராப்ளமா இல்லை வேறு ஏதாவது அவருக்கு வந்து இன்சுலின் வந்து ரெசிஸ்டன்ஸு எந்த அளவுக்கு எல்லாமே அவரோட வாழ்வியல் முறை என்னெல்லாம் கால்குலேட் பண்ணிவிட்டு, ஸோ டாக்டர்ஸ் இன்னும் ரெண்டு பேர் கன்சல்ட் பண்ணி அவங்களுக்கு சில பஸ்மங்கள் செந்தூரங்கள்லாம் அந்த மாதிரி கொடுத்தாங்க.
இந்த மாதத்தோட இப்போ இங்கே கிருஷ்ணகிரிக்கு வந்திருக்கேன் காமிக்கிறதுக்காக.
ம்
இப்போ வந்து காமிச்சேன், எனக்கு இப்போ நல்லா நார்மல் ஆகிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லை,
ஆனால் மூணு மாசமா தொடர்ந்து எடுத்துருக்கு, அதெல்லாம் நார்மலாக தானே வந்துக்குது. திருப்பி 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 ஏன் எடுக்கிறீங்க?
நார்மலாக தான் வந்துருச்சு. திருப்பி திருப்பி எடுக்கிறேன்னாக்கா எனக்கு வந்துடுவாங்கிற ஒரு பயம்தான்.
எதனா திருப்பி வந்துருமா வந்துருமா? சரி சரி சரி.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். சக்கரை நோயால் கஷ்டப்பட்டார், ஆனால் இன்னைக்கு சக்கரை நோயிலிருந்து மீண்டு வந்திருக்காரு. எப்படி சாத்தியமாச்சு? என்னென்ன மருந்துகள் எடுத்தார்? என்ன இயற்கையான வழிமுறைகளை கடைப்பிடிச்சார்? எப்படி டாக்டர் அவருக்கு சரியான ஆலோசனைகள் கொடுத்தாரு அப்படின்ற தெளிவான வீடியோவை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, ஐயாவுடைய பேர் என்ன, அவர் எப்படியெல்லாம் சக்கரை நோயால் கஷ்டப்பட்டார், அதனால் என்னென்ன பாதிப்புகள் உடல் மூலம் வச்சு எப்படி டாக்டரை கான்டாக்ட் பண்ணார், அதிலிருந்து எப்படி மீண்டு வந்தார், நம்ம முழு தகவல் நமக்கு இந்த காணொலியில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ண பாருங்கள். ஒருவேளை சக்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னாக்கா இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். உண்மையாகவே சரியான மருந்துகளும் உணவியல் முறை வாழ்வியல் முறை மாற்றினாக்க சக்கரை நோயில் மட்டும் இல்லைங்க, எல்லா நோயிலிருந்தும் படிப்படியாக படிப்படியாக நம்ம கண்டிப்பாகவே ரிவர்ஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு அற்புதமான தகவலை இந்த இடத்துல நாங்கள் உங்கள் இடத்துல முன்வைக்கிறேன். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், என் பேர் வந்து மதியழகன்.
ஐயா உங்கள் பேருங்க ஐயா? மதியழகன் சார்.
ஆ நான் வந்து தஞ்சாவூர்லேருந்து வர்றேன்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க? தஞ்சாவூர்லேருந்து வரீங்க.
ஆ
ஐயா, உங்களுக்கு எப்படி சக்கரை நோய் இருந்ததை கண்டுபிடிக்கப்பட்டது?
சர்க்கரை நோய் வந்து எனக்கு வந்து கால் எரிச்சல் இருந்தது, கால் கிடுக்கிலலாம் புண்ணு இருந்தது.
கால் எரிச்சல். ம்
நான் வந்து விவசாய வேலைக்கு போகிறதுனால வயக்காட்டில் அது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுனால இருந்ததுனால கோடை காலம் வந்தாலும் அது மாதிரி இருந்துக்கிட்டே இருந்துச்சு.
ம் ம்
கால் நைட்டில் தூங்கினா ரொம்ப எரிச்சல் ஓவராக இருந்துச்சு.
ம்
சரி அப்படின்ட்டு யூரின் வந்து அடிக்கடி போய்கிட்டே இருந்துச்சு.
ம்
நைட்டில் ஒரு திரும்ப நாலு டைம் போய்கிட்டே இருந்தது, நாலு டைம் போய்கிட்டே இருந்துச்சு.
நாலு டைம் போகும். ஓ.
இதனால தூக்கம் ரொம்ப பாதிப்படைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு.
ம்
சரி இது மாதிரி இருந்தால் சுகர் இருந்தாலும் இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவுக்கு இது மாதிரி சுகர் இருந்தது.
ம்
சரி உனக்கும் இருந்தாலும் இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் எல்லாம் எங்கள் அம்மா எல்லாம் சொன்னாங்க.
ம்
சரி ரெண்டு போய் பக்கத்தில் ஒரு கிளினிக்கில் எடுத்ததில் உங்களுக்கு சுகர் முந்நூற்றம்பது இருக்குது, நீங்கள் மருந்து மாத்திரை எடுக்கணும்னு சொல்லி அங்கே உள்ள டாக்டர் எனக்கு மென்ஷன் பண்ணி எழுதி கொடுத்தாங்க.
ம் ம்
நான் வந்து ஆரம்பத்துலேருந்தே உங்களோட வீடியோ வந்து நான் பார்த்துக்கிட்டே இருப்பேங்க.
ம்
இது மாதிரி நாங்கள் உணவே மருந்து சேனலில் வந்து நீங்கள் பேசுவீங்க அப்படிங்கிறத நான் உங்களது வீடியோ நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ம்.
ஒரு பொழுதுபோக்கு மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பேன். நீங்கள் உங்களுடைய பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி.
அதனால் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேங்க.
ம்.
பார்த்துக்கிட்டே இருந்ததில் சரி நமக்கு இது மாதிரி வந்துச்சுனாக்கா இந்த சார் இதை கான்டாக்ட் பண்ணி நம்ம உடனே இதுக்கு இந்த இதுக்கு கன்சல்ட் பண்ணிக்கணும், நம்ம இந்த மாதிரி இதுக்கு போகவே கூடாது அப்படிங்கிறத நான் ஒரு இதுக்கு வந்தேன்.
ம். ம். ம்.
சரி எனக்கு வந்ததுனால உடனே உங்கள் கிளினிக்கு கே கான்டாக்ட் பண்ணேன்.
ம்.
கான்டாக்ட் பண்ணோன்னே ஒரு மேடம் பேசுனாங்க. பேசினோன்னா நீங்கள் பேசின அந்த ஆடியோலாம் எனக்கு அனுப்பிச்சி விட்டாங்க.
ம்.
அனுப்பிச்சி விட்டோன்னா ஒரு டெஸ்ட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னாங்க.
ம்.
அனுப்பிச்சி விட்டோன்னா அப்புறம் உடனே அந்த டிஎம் ட்ராப்பர்ஸ்னு ஒரு இதை கொடுத்து ஒரு மாதம் நீங்கள் சாப்பிடுங்க எப்படி வாங்கன்னாங்க.
ம். ம்.
ஆனால் டெஸ்ட் எடுத்ததில் வந்து நானூறு இருந்தது எனக்கு ஃபஸ்ட்டில் இருந்ததில் வந்து ஒரு மாதம் உங்கள் இதில் சாப்பிட்டதில் நூற்றி அறுபது வந்துருச்சு.
ம். இன்னும் தருவு வந்துருச்சு.
நூற்றி அறுபது வந்துருச்சு ஒரு மாதம் வெறும் டிஎம் டாப்பரில்.
ம்.
அப்புறமே வந்து எங்கே காமிக்கலாம் அப்படின்னாங்க. திருச்சியில் வந்து காமிச்சுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் திருச்சியில் வந்து உங்கள்கிட்ட நான் இப்போ நெருக்கி ஒரு எட்டு மாதமாக காமிச்சிக்கிட்டே இருக்கேன்.
ம்.
இப்போ இந்த மாதத்தோட இப்போ இங்கே கிருஷ்ணகிரிக்கு வந்திருக்கேன் காமிக்கிறதுக்காக.
ம்.
வந்து காமிச்சேன், எனக்கு இப்போ நல்லா நார்மல் ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லை,
ஆனால் மூணு மாசமா தொடர்ந்து எடுத்துருக்கு, அதெல்லாம் நார்மலாக தானே வந்துக்குது. திருப்பி திருப்பி திரும்ப ஏன் எடுக்கிறீங்க?
நார்மலாக தான் வந்திருக்கு. திருப்பி திருப்பி எடுக்கிறேன்னாக்கா எனக்கு வந்துடுவாங்கிற ஒரு பயம்தான்.
எதனா திருப்பி வந்துருமா வந்துருமா? சரி சரி சரி.
பயங்கிறத டாக்டரு இது மாதிரி கொஞ்சம் எடுங்க, உடனே டக்குன்னு விட்டுட்டாலும் வந்தாலும் வந்துடும், அந்த மாதிரி ஒரு ஒரு பயம் கொடுத்துட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே. அதான் திருப்பியும் எப்படி வரும் அப்படின்னா, திருப்பியும் இந்த மருந்துகள்லாம் எடுக்காம நார்மலாக திருப்பியும் நார்மல் ஃபுட்டுக்கு உணவியல் முறை வாழ்வியல் முறை மாறி போச்சு.
ம் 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 ம்
திருப்பியும் ஜீரணம் இல்லாமல் சாப்பிட்றீங்க, நிறைய கார்போஹைட்ரேட் எடுக்கிறீங்க, உழைப்பே இல்லை அப்படின்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ இருக்குது, உண்டு தாங்க.
ஆனால் இந்த இப்போ குணமாயிடுச்சு அப்படின்னு சொன்னால் இப்போ மருத்துவர் ஐயா கேட்கலாம், டாக்டர் கேட்கலாம், உங்களுக்கு மருந்துகள் தேவையா தேவையில்லையா.
ம் ம்
அதுக்கப்புறம் என்னுடைய சஜஷன் என்னென்னா, நீங்கள் இந்த உணவியல் முறை வாழ்வியல் முறை மற்றும் நான் சொன்ன மாதிரி கடைப்பிடிச்சிங்கன்னாவே வராதுன்னு தான் சொல்ல வரேன்.
ம் ஆமாம் ஆமாம்,
அதனால் திரும்பி திரும்பி டெஸ்ட் எடுக்க வேண்டாம்.
வேண்டியதில்லைங்க.
இப்போ மருத்துவர் ஐயா பார்க்க பார்க்க வந்தீங்களா? இப்போ டாக்டர் என்ன சொன்னார்?
ம்
அவருடைய ஆலோசனைப்படி என்ன நீங்கள் நடந்தீங்க?
டாக்டர் வந்து பார்த்ததில் வந்து சில இதெல்லாம் க இந்த கருப்பு கவுனி அரிசி, காட்டியான அரிசி, இந்த மாதிரி உணவுகள்லாம் மாற்ற சொன்னேன்.
ம். ம். பாரம்பரியமான அரிசி மாற்று.
பாரம்பரியமான அரிசிகள்லாம் மாற்றுங்க. இந்த வெள்ளை பூசணிக்காய் ஜூஸு, சொரக்காய் juice, beetroot juice, carrot juice, இந்த மாதிரி இதை ஒரு நாளைக்கு ஒன்று சாப்பிட்டுட்டு வாங்க, டீ காஃபி அவாய்ட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். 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 ம்.
நானும் அதே மாதிரி டீ காஃபி வந்து நம்ம குடித்ததுனால அதையும் என்னால் அவாய்ட் பண்ண முடியல, கொஞ்சமாக லைட்டாக எடுத்துக்கிட்டேன்.
ம். ம். லைட்டாக எடுத்துக்கிறீங்க.
அதனால் இதையும் மாற்றிக்கிட்டேன்.
ஓகே
மாற்றிக்கிட்டதுனால வந்து எனக்கு இந்த இதுலேருந்து பிரச்சனையிலேருந்து விடுபட்டு வந்துருச்சு.
ஓகே.
ரெண்டாவது இந்த தின்பண்டங்கள் வந்து நான் அந்த எண்ணெய் பண்டங்கள் சாப்பிடுவேன் அடிக்கடி, வேலைக்கு போன வகையில் கொடுப்பாங்க.
ம்.
இப்போ அதையும் வந்து கம்ப்ளீட்டாக குறைச்சிட்டேன்.
ம். குறைச்சிட்டீங்க.
நான் புரோட்டா வந்து டெய்லி ஆனால் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். புரோட்டா சாப்பிட்லன்னா ஒரு நேரம் என்னால் தூக்கம் வராது.
ம். ஓ, புரோட்டா பிரியர் நீங்கள், அப்படி மாதிரி
அப்போ அது மாதிரிலாம் இருந்தேன் பிரியர், அது மாதிரி ஒரு நேரம் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அந்த புரோட்டாவை சுத்தமாக ஒதுக்கிட்டேன்.
ஒதுக்கிட்டீங்க.
ஏதோ ஒரு விஷத்தை கண்டா ஒதுங்குற மாதிரி எனக்கு ஒரு இது வந்துருச்சு, அந்த மாதிரி வந்துருச்சு.
ஓ, அப்படி ஆகிப்போச்சு. ஆ
அதனால் அதை ஒதுங்கினதுனால ஐயாவுடைய அந்த மருந்து மெடிசன்னாலே அந்த உணவியல் முறை வாழ்வை முறை மாற்றுறதுனாலே ஹெச்பிஎன்சி நார்மலாக இருக்குது. இந்த சுகரும் அந்த சாப்பாட்டுக்கு முன்னாடி, சாப்பிட்டதுக்கு அப்புறம் எல்லாம் நீட்டாக குணமாகி வந்துருச்சு வந்துருச்சு.
சூப்பர், வந்துருச்சு. இப்போ நீங்கள் சுகர் இருக்கும்போது இருந்த சிம்டம்ஸ் அடிக்கடி யூரின் போகிறது, காலேஜ் இப்போ இருக்கா?
இப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
இப்போ நைட்டு யூரின் போயிட்டு வந்து படுத்தோம்னா காலையில் விடிய காலம்பரை தான் யூரினே வருது. நம்ம எப்பயும் நார்ம் சுகருக்கு முன்னாடி இருந்தது மாதிரி தான் வருது,
ஓ, எப் நான் சுகர் முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி தான் இருக்கீங்க.
அதே மாதிரி தான் வருது. இல்லைன்னா நான் பைக்கில் வந்து இங்கேருந்து நான் ஒரு தஞ்சாவூரோ திருச்சியோ போகிறேன்னு வச்சுங்களேன், இடையில வந்து ஒரு மூணு நாலு டைம் நிப்பாட்டி ஒன்றுக்கு போயிட்டு தான் அப்புறம் போக முடியும் என்னால்.
ம். ஓ ஓ
இப்போ வந்து நான் வந்து இப்போ எடுத்தேன்னாக்கா அந்த இடத்துல போய் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதான் வந்துச்சுன்னா தான் போகிறது, இல்லைன்னா அதுவும் இல்லை.
ஓகே ஓகே சூப்பர்.
அந்த மாதிரி நார்மலாக வந்துருச்சு எனக்கு.
ஓகேங்கய்யா,
சாரோடைய அந்த ஒரு இதில் எங்களுக்கு ரொம்ப திருப்தி ஆயிடுச்சு.
திருப்தி. டாக்டர் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போது இந்த பேஷண்ட் வந்து நீங்கள் உங்ககிட்ட வரும்போது கிட்டத்தட்ட முந்நூறுக்கு மேலே இருந்து நானூறுலாம் இருந்தது. நிறைய டாக்டர்ஸ் பார்த்தாங்க, அங்கே மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டாங்கன்னு சொன்னீங்க. நீங்கள் கொடுத்த இந்த டிஎம் ட்ராப்பர், அப்புறம் மதுமேக சூரணம், அப்புறமா மருத்துவ சார் டாக்டர் சார் கொடுத்த அந்த கேப்சூல் சூர்ணங்கள் எல்லாம் எப்படி வேலை செஞ்சது?
சோ சோர்ணங்கள்.
இவர் என்ன கண்டிஷன் வந்தார்? இப்போ எப்படி ஹெச்பிஏஒன்சி நார்மல் ஆச்சு?
ஐயா இப்போ இவர் வரும்போது நம்மளுக்கு ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி வந்தார். முதல்ல வந்து மருந்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்கன்னு சொல்லி கேட்டதுனால இவருக்கு ட்ராப்ஸ் மட்டும் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அது எடுத்திருக்காரு.
ம்
அதுக்கப்புறம் நம்ம மருத்துவர் குழு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, டாக்டர் வந்து பாருங்கள் ரிப்போர்ட்ஸ் வந்து. இவர் வரும்போது வந்து ஃபாஸ்டிங்கும் போஸ்ட் பண்ணால் மட்டும் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்தார். அப்போது இந்த ட்ராப்ஸ் மட்டும் எடுத்தப்போ அவர் சொன்னது போல் அவருக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் இருந்தது. ஆனால் ஃபாஸ்டிங்குமே வந்து ஹையாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இவர் அனலைஸ் பண்ணோம், எதனால் இவருக்கு வந்து மெட்டபாலிக் ப்ராப்ளமா இல்லை வேறு ஏதாவது அவருக்கு வந்து இன்சுலின் வந்து ரெசிஸ்டன்ஸு எந்த அளவுக்கு எல்லாமே அவரோட வாழ்வியல் முறை என்னெல்லாம் கால்குலேட் பண்ணிவிட்டு, ஸோ டாக்டர்ஸ் இன்னும் ரெண்டு பேர் கன்சல்ட் பண்ணி அவங்களுக்கு சில பஸ்மங்கள் செந்தூரங்கள்லாம் அந்த மாதிரி கொடுத்தாங்க. அது கால் எரிச்சலுக்கு அவருக்கு வந்து கொஞ்சம் ஜென்ரல் வீக்னஸ் மாதிரிலாம் இருந்தது, சரியான தூக்கம் இல்லாமல் இருந்தது, மலச்சிக்கலும் வந்து ஒரு பிரச்சனையாக இருந்தது. ஸோ ம மதுமேக சூர்ணம் அடிஷ்னலாக வந்து கொடுத்துட்டு இன்னும் சில கஷாயங்கள்லாம் கொடுத்து டயட் மாடிஃபிகேஷன் என்னன்னு சொல்லிட்டு நான் இப்போ அவருக்கு கைட் பண்ணேன். அந்த கைட் பண்ணதில் வந்து எதெல்லாம் அவர் தவிர்க்கணும் அப்படின்றது அவர் ஏற்கனவே தெரிஞ்சு வச்சுருந்தார். நம்ம வந்து என்ன சாப்பிட்ணும் அப்படின்றது மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு லிஸ்ட்டை வந்து கொடுத்தோம். அதை கொடுத்ததுக்கப்புறம் அவருக்கு வந்து முதல்ல வந்து அந்த அசோ அசௌகரியம் வந்து சரியாச்சு. முதல் மாதம், ரெண்டாவது மாதத்தில் அவர் நல்லா சுசுறு போயிட்டார். ஸ்லீப் பேட்டர்ன், அந்த எக்ஸஸ் யூரினேஷனு, ஃப்ரீக்வெண்ட் தஸ்ட்டு, அந்த மாதிரி காலில் எரிச்சல், மத மதப்பு, இது எல்லாமே நல்லா குறைஞ்சி வந்தது. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லா ரிலீஃப் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னார். அவர் ஏன் திரும்ப கண்டினியூ பண்ணார், ஒரு மாதம் வேணால் பிரேக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய மருந்துகளை குறைச்சிட்டோம். குறைச்சிட்டு மதுமேக சூர்ணமும் டிஎம் ட்ராப்ஸ் மட்டும் கொடுத்துட்டு அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் ப பண்ணும்போது அவர் மறுபடியும் வந்து ஸ்பைக் ஆச்சு. அப்போ அவர் சொன்னது போல் அடிக்கடி கொஞ்சம் வெளியில் போகிறது, நல்லது கெட்டதுக்கெல்லாம் போகும்போது சில உணவுகளை வந்து அவர் எடுக்கிற மாதிரியான சூழ்நிலை வந்து வந்தது, காஃபி டீ அந்த மாதிரி. அப்புறம் வேலையின் காரணமாக கிளைமேட் சேஞ்சஸ்னாலே அவர் ஸ்லீப் பேட்டர்ன் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆனது, மறுபடியும் வந்து ஒரு ஸ்பைக் இருந்தது. இப்போ மறுபடியும் அவர் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது எப்படி குறைந்த மருந்துகளை வச்சு ஹேண்டில் பண்ணிட்டு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணும்போது அவர் நல்லா கோஆப்ரேட் பண்ணார். கோஆப்ரேட் பண்ண வகையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எயித்து மந்த் எடுக்கும்போது அவருக்கு வந்து செவன் பாயிண்ட் சிக்ஸ் தான் வந்து ஹெச்பிஏஒன்சி வந்து செவன் பாயிண்ட் சிக்ஸ் தான் வந்து இருந்தது.
அதான் ஹெச்பி காமிங்க.
அவரோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் வந்த ரிப்போர்ட் வந்து டுவெல் கிட்டே இருந்தது ஹெச்பிஏஒன்சி டுவெல்.
ஓ டுவெல் பன்னெண்டு.
ஒரு ஃபோர் மந்த்ஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் சிக்ஸ் வந்து மாறிடுச்சு.
ம்
இதுக்கப்புறமா எதையும் பெருசாக சேஞ்சஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதே கண்டினியூ பண்ணுங்க, உங்களுக்கு ஹெச்பிஏஒன்சி எவ்வளோ ரிவர்ஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்னு சொன்னோம். அந்த மாதிரி பார்த்ததில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சிக்ஸ் பாயிண்ட் டூ வந்து வந்திருக்கு. இப்போ இன்றைக்கி எடுத்த ரிப்போர்ட் படி அவருக்கு six point two six six point two ஆமாம்
six point two six point டூனா normal நார்மல் நான் டயபெட்டிக் இல்லைங்களா?
ஆமாம் அந்த கண்டிஷன் வந்து அவருக்கு அரைஸ் ஆகிடுச்சு.
ஆ ஓகே.
ஸோ இப்போது அவர் வந்து மருந்து கண்டினியூ ஒரு டூ மந்த்ஸ் நான் எடுத்துக்கிறேன், மறுபடியும் எனக்கு ஸ்பைக் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் அவருக்கு வெறும் குறைந்த மருந்துகள் இரண்டே மருந்துகள் மட்டும் அவருக்கு கொடுத்துருக்குறோம். பியூர் ஹெர்பல் ரெமெடிஸு
ம் அதில் என்ன மருந்து கொடுத்துருக்கீங்க? டிஎம் டாக்டர் கொடுத்துருக்கீங்களா?
டிஎம் ட்ராப்ஸும் மதுமேக சூர்ணம் மட்டும் அவருக்கு கொடுத்துருக்கோம்.
ம்
இப்போ அவருக்கு வந்து பலகீனம் வந்து இருக்குது. பலகீனம் இருக்கிறதுனால அதுக்கு அவரோட வே வாழ்வியல் முறையில் வந்து சில மாற்றங்களை வந்து சொல்லியிருக்கோம். சில உணவுகளை வந்து மாற்ற வந்து அவருக்கு சொல்லியிருக்கோம். அந்த மா அந்த உணவுகளை வந்து மாற்றங்கள் வந்து அவர் பண்ணும்போது ஸ்லீப் பேட்டர்ன் வந்து இம்ப்ரூவ் ஆகும்போது இது வந்து எப்போ ரிவர்ஸ் ஆச்சோ அது அப்படியே வந்து மெயின்டைன் ஆகிக்கும்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ ஒவ்வொரு உடல்நிலை பொறுத்த மாதிரி இந்த மருந்துகள் வேலை செய்யுமா சார், இல்லை எல்லாருக்கும் ஒரே மாதிரி வேலை செய்யுமா?
அவரோட உடல் நிலையும் மற்றும் அவரோட லைஃப் ஸ்டைல், அவரோட உணவு பழக்க வழக்கங்கள் அதை பொறுத்து வந்து இந்த மருந்துங்களோட தன்மையும் அவருக்கு இருக்கக்கூடிய நோயோட தன்மையும் வந்து வெளிக்காட்டுறது வந்து வேறு மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஒரு ஒரு பர்சனும் நம்மளோட டாக்டர்ஸ் டீம் வந்து அனலைஸ் பண்ணி யாருக்கு என்ன டோசேஜ் ஆஃப் மெடிசின்ஸ் வந்து கொடுக்கணும், என்ன டைமில் வந்து எடுத்துக்கணும் அப்படின்றத அவங்க டிசைட் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம வந்து இவருக்கு டயட் மாடிஃபிகேஷன்ஸ் வந்து நான் வந்து இவங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுறேன். ப்ளஸ் வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸும் வந்து சொல்கிறோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா தூங்குற டைம் வந்து வேறு வேறு இருக்கும். சில பேர் நைட் ஷிஃப்ட் வந்து போவாங்க, பதினேழு நாள் நைட் ஷிஃப்ட், பதினாலு நாள் டே ஷிஃப்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அந்த விதமான என்ன அவங்களோட போர்ட்ஃபோலியோ இருக்கோ, என்ன டைப் ஆஃப் அவங்களுக்கு வந்து லைஃப் ஸ்டைல் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இங்கே சேஞ்சஸ் வந்து பண்ணித்தரோம். டாக்டர்ஸும் அதுக்கு தேவையான கூட்டு மருந்துகள் ஏற்கனவே அண்டர்லைங் கண்டிஷன் சொல்லுவாங்க. வேறு ஏதாவது அவங்களுக்கு பிபி இருக்கலாம், வேறு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், கார்டியோ கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது மெடிக்கேஷன்ஸ் அவங்க வந்து மூட்டு தேய்மானம் இல்லை மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு தகுந்தவாறு வந்து மருத்துவர்கள் வந்து பரிந்துரை செய்கிறாங்க. அதோடு சேர்த்து நாங்கள் குழுவாக வந்து செயல்பட்டு இவங்களுக்கு வந்து இந்த டயபிட்டிஸ் வந்து நல்லா குறைச்சி வந்து கொடுத்துறோம், கொடுத்து ரிவர்ஸ் பண்ணிடுறோம்.
கொடுத்துருக்கீங்க.
அதுக்கப்புறம் அந்த ஒன்ஸ் ரிவர்ஸ் பண்ணதுக்கப்புறமும் இவங்க இந்த லைஃப் ஸ்டைலை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இப்போ இவங்களுக்குன்னு எந்த என்ன ஃபுட்டு எந்த சிஸ்டம் வந்து செட் பண்ணி கொடுத்துருக்கோமோ அதை அவங்க லைஃப் லாங் அதை ஃபாலோ பண்ணிக்கணும். பெருசாக வந்து மருந்து மாத்திரைகள் வந்து இது தேவையில்லை.
இப்போ தேவையில்லை,
ஆனால் எவ்ரி த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து அவங்க செக் பண்ணிக்கணும், ரிவ்யூ பண்ணிக்கணும்.
நார்மலாக ஒரு செக் பண்ணிக்கலாம்,
சிக்ஸ் மந்த்ஸ் வந்து டாக்டர் விசிட் பண்ணணும். விசிட் பண்ணி அது ஃபாலோஅப்பில் இருக்கிற வரைக்கும் இது வந்து திரும்ப வந்து பெருசாக அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வந்து ஏற்படாது. நல்ல ஆரோக்கியமாக எந்த வித பிரச்சனைகள் இல்லாமல் அவங்க வந்து ட்ராவல் பண்ணலாம்.
ட்ராவல் பண்ண முடியும். சூப்பர். சார் நீங்கள் சொல்லுங்கள், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சுகர்னால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சுகர்னால் ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றாங்க, சூர்ண சுண்ணங்கள் சாப்பிட்றாங்க, இல்லை பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மருந்துகள் எடுக்கிறாங்க, அப்பயும் அவங்க குணமாகலை, கண்ட்ரோலில் தான் சாப்பிட, மருந்து சாப்பிட்ற வரைக்கும் கண்ட்ரோலாக இருக்குது, மருந்து விட்டால் திருப்பியும் நிறைய சுகர் அதிகமாகிடுது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு உங்களுடைய சார்பாக என்ன சொல்ல வரீங்க?
அவங்களுக்கு என்னோடய சார்பாக என்ன சொல்ல வரேன்னாக்கா, இந்த மாதிரி எனக்கு டாக்டர் கொடுத்த மெடிசனை சார் அவங்கள காண்டாக்ட் பண்ணி நீங்கள் சாப்பிட்டீங்கனாக்கா உங்களுக்கு வந்து அந்த மாதிரி சுகர் அந்த கண்ட்ரோலுக்கு வந்துடும்,
ஓகே, அது நார்மலுக்கு வந்துடுன்றீங்க.
நார்மலுக்கு வந்துடும். இப்போ நான் வந்து எனக்கு வந்து பயமுறுத்துனாங்க சில பேர், நியூமா நீ பாட்டில் நாட்டு மருந்தில் போனீங்கன்னாக்கா ஏதாச்சும் பிரச்சனை வரும், போவும் வரும், நீ ஏன் அதுக்கு போகிற, இங்கிலீஷ் மருந்துக்கே போன்னாங்க.
ஓகே ஓகே. ம் ம்
நான் துணிச்சலாக தான் அது மாதிரி வந்தேன், என்ன தான் பார்ப்போம் அப்படிங்கிறது மாதிரி வந்தேன்.
ம்
எனக்கு நார்மல் ஆகிடுச்சு, நல்லா குணம் ஆகிடுச்சு, உடம்பு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குங்க.
ம்
நல்லா தூக்கம் வருது, யூரின்லாம் கம்மியாக இருக்குது, கை கால் எரிச்சல் இல்லை, இந்த முட்டி மூட்டுக்கு மூட்டு இடுப்பு வலி எல்லாம் இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா பழைய மாதிரி இருக்குங்க.
ம் பழைய மாதிரி இருக்கு.
உடம்பு இப்போ ஒரு ஆள் வேலை செய்கிற வேலை, ஒரு ஆள் வேலை செய்யும்போது வந்து அசதியாக இருக்கும். இப்போ ரெண்டு ஆள் வேலையை நான் ஒரே ஆள் செஞ்சிடுறேன்.
ஓகே ஓகே, அந்த தெம்பு வந்துருச்சு.
அது வந்துருச்சு வந்துருச்சு.
ரொம்ப நன்றி.
சாப்பாடெல்லாம் நல்லா பசி நல்லா வருது, நல்லா டயத்துக்கு நல்லா சாப்பிட்றேங்க. ஆனால் சார் சொன்ன மாதிரி அந்த சாப்பாடை தான் கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கேங்க.
ஓகே, அதுக்கு கொஞ்சம் கடைப்பிடிங்க.
மத்தியானம் ஒரு டைம் தான் அந்த காய்கறியோட சாப்பாடு சொன்னாங்க. காலையில் ஒரு டைம் நீங்கள் ஏதோ கோதுமை சப்பாத்தி ஏதோ வாரத்தில் ரெண்டு திருப்பு எடுத்துக்கோங்க. அப்புறம் நைட்டு வந்து கருப்பு கவுனி அரிசி இது மாதிரி எடுத்துக்கோங்க அப்படின்னா நான் அதே மாதிரி அதை ஃபாலோ பண்ணி சாப்பிட்டுட்ருக்கேங்க.
ம் ஓகே,
இது மாதிரி சாப்பிட்டாங்க நம்ம மருந்து மாத்திரையிலேருந்து வெளியில் வந்துடலாம் வந்துடலாம்.
வெளியில் வந்துடலாம். ஆரம்பிங்க.
இல்லைன்னா நம்ம மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே கிடக்க வேண்டியதான் சாப்பிட்ற வரைக்கும்.
நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு முழுசாக கேட்டிருப்பீங்க. இது ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். இது மாதிரி பார்த்தீங்கன்னா சக்கரை நோயால் குணமான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட், ஹெச்பிஎன்சி குணமான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் எக்கச்சக்கமாக இருக்குது. அதே மாதிரி சிகேடி பேஷண்ட் கிட்னி ஃபெயிலியர் குணமான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டு, ஹெச் அதே மாதிரி கிரியேட்டின் யூரியா நார்மலான ரிப்போர்ட்டு, இஜிஎஃப்ஆர் லெவல் இன்க்ரீஸ் ஆகி நார்மலான ரிப்போர்ட்டும் நம்ம நிறைய காமிச்சிருப்போம். Block, heart block before after report நம்ம காமிச்சிருப்போம். ஸ்ட்ரோக் வந்த பிஃபோர் ஆஃப்டர் எம்ஆர்ஐ ரிப்போர்ட் நம்ம காமிச்சிருப்போம். நிறைய பார்த்தீங்கன்னாக்கா தைராய்டு ரிப்போர்ட் குணமான ரிப்போர்ட்கள், டிஎஸ்ஹெச் எல்லாம் நார்மலான ரிப்போர்ட் நிறைய காமிச்சிருப்போம். அதே மாதிரி பித்தப்பைகள் குணமான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டு, கிட்னிக்கல் குணமான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டு, ஃபைப்ராய்டு குணமான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டு, அதே மாதிரி லிவர் பிரச்சனை குணமான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டு, அதுக்கப்புறம் டிஜிஎல் அதாவது உடலில் இருக்க கெட்ட கொழுப்பு நிறைய ரிப்போர்ட் இல்லைங்க, அதுவும் பண்ணியிருக்கீங்களா சார்?
ஆமாம், நிறைய இப்போ ரிவர்ஸ் பண்ணியிருக்கோம்.
அது நிறைய பண்ணியிருக்கீங்க பண்ணியிருக்கீங்க.
ட்ரைக்ளிசரைட்ஸ் ஹையாக இருக்குது, ட்ரைக்ளிசரைட்ஸ் வந்து ரிவர்ஸ் பண்ணியிருக்கோம்.
இது மாதிரி நிறைய ரிப்போர்ட்டுகள் வந்து இங்கே மலை மாதிரி குமிச்சு வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு பேஷண்ட்டையும் வந்து அந்த அளவுக்கு கேர் பண்ணி பார்க்குறாங்க. உங்களுக்கும் இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாகவே கீழே போகிற நம்பர் கால் பண்ணிவிட்டு படித்த பட்டதாரி மருத்துவர் மூலம் அவர் கொடுக்குற ஆலோசனையும் அவர்கள் கொடுக்குற மருந்து மாத்திரைகளையும் உணவியல் முறை வாழ்வியல் முறை கண்டிப்பாக மாற்றி பாருங்கள். நீங்களும் எல்லா நோயிலிருந்தும் கண்டிப்பாக படிப்படியாக ரிவர்ஸ் ஆகி நார்மல் லைஃப் கண்டிப்பாக வாழ முடியும், ஹெல்த்தாக இருக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.
வணக்கம்.